எந்த அரபு டிக்ஷனரியும் போய் பாருங்க, பாவம் குற்றம்னு தான் அர்த்தம். ஒரு ஆத்மாவின் பாவ சுமையை இன்னொரு ஆத்மா சுமக்காது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஒரு ஆள் திருடனான்னு வச்சுக்கிறோங்க, அல்லாஹ் அவனை விட்டுவிட்டு இன்னொரு ஆளை கூப்பிட்டு அவன் தான் திருடனா, தண்டனை உனக்கு தான் கொடுப்பேன், அல்லாஹ் சொல்ல மாட்டான். அப்படி ஒருத்தன் விபச்சாரம் பண்ணான்னு வச்சுக்கிறோங்க, அவனுக்கு தான் தண்டனை, அவனை விட்டுவிட்டு அல்லாஹ் இன்னொரு ஆளை கூப்பிட்டு அவன் தான் விபச்சாரம் பண்ணான், தண்டனை உனக்கு தான் கொடுப்பேன், அல்லாஹ் சொல்லுவான்? அப்படி இல்ல. ஒரு ஆத்மாவின் பாவச்சுமையை இன்னொரு ஆத்மா சுமக்காது. எவன் தப்பு செஞ்சாலும் தண்டனை அவனுக்குத்தான் என்பது இறைவன் சொல்லி காட்டுறான். இத வசனத்தை போய் நல்ல காரியம் செஞ்சு அனுப்புறது கொண்டு வரலாமா? இதுதான் மோசடி என்பது. இறைவன் ஒரு கருத்துல சொல்றான், வசனத்தை ஓதிர வேண்டியது, இன்னொரு கருத்தை சொல்லி அப்பாவி இளைஞர்கள், இஸ்லாமிய விவரமே தெரியாத இளைஞர்கள்ட்ட போய் அதை போய் இறக்குமதி பண்றது. இந்த வேண்டாம், விசுங்கிற வார்த்தைக்கு நல்லதுங்கிற அர்த்தம் இருக்குன்னு லட்சணில காமிக்கட்டுமே, அவங்க சொல்றாங்க நான் ஒப்புக்கொள்றேன், காமிக்கட்டும். அல்ல பாவத்துக்கு சொன்னதுங்க, நல்ல காரியத்துக்காக சொன்னா. நல்ல காரியத்துல நம்ம ஒண்ணு செஞ்சா மையத்துக்கு போய் சேராதுன்னு சொன்னா ஜனாசா தொழுகை எதுக்கு? ஜனாசா தொழுகை எதுக்கு? நம்ம நன்மை செஞ்சு அந்த தொழுகையுடைய நன்மை மையத்துக்கு போய் சேர்றதுக்கு தானே. இப்ப இங்க மட்டும் எப்படி ஒரு ஆத்மான சுமை இன்னொரு ஆத்மா சுமக்குது? எல்லாம் தொழுதாச்சு, இவங்க மட்டும் போய் தனியா போய் தொழுதுட்டு வர்றாங்களே, எதுக்கு? அங்க மட்டும் சுமக்குதுங்கிறதுனால தானே. ஏன் தொழுதாங்க இவங்க? எல்லாம் தொழுதாச்சு, தனியா போய் ஒவ்வொரு ஜனாசா தொழுவுறாங்க. நீங்க தான் சொல்றீங்க ஒரு ஆத்மான் சுமை இன்னொரு ஆத்மா சுமக்காது, ஏன் போய் தொழுதீங்க? என்னங்க இது? அப்ப இந்த வசனங்கிறது நல்ல காரியத்துக்கு இல்ல, பாவத்துக்கு. அதை நம்ம மைண்டு சரின்னு சொல்லுது. எவன் தப்பு பண்ணாலும் அவன் தான் தண்டனை. ஆனா நல்ல காரியம் அப்படி இல்லை. அல்லாஹ் தஆலா ஒரு மூமினை எப்படியாவது காப்பாற்ற நினைக்கிறான். அதனால இறந்து போயாச்சா எல்லாம் வாங்க இவருக்காக தொழுது துவா செய்யுங்க, அதுக்கு அதை வச்சாவது நான் இவரை நான் சொர்க்கத்தை அனுப்புறேன். அல்ல ஒரு காரணத்தை வச்சிருக்கிறான். அந்த மாதிரி தான் ஹஜ்ஜு செஞ்சு பார்சல் அனுப்புறது, இவங்களுடைய பாஷையில சதகா செஞ்சு பார்சல் அனுப்புவது எல்லாம் இருக்குதுல. இதையெல்லாம் விட்டுற வேண்டியது. இந்த குர்ஆன் ஓதுறதுக்கு மட்டும் உடனே பார்சல்ங்கிறது, ஒரு ஆத்மா ஆத்மா சுமக்காங்கிறது ஏன் இப்படி? ஏன் வேற ஆதாரம் இல்லையில, அதுக்கான இந்த வசனத்தை எடுத்துக்கிட்டு வர்றது. ஆதாரம் இப்ப நீங்க ஹஜ்ஜி எப்படி பார்சல் அனுப்பலாம்னு கேட்டா என்ன தெரியுமா சொல்லுவாங்க? அதுக்கு ஆதாரம் இருக்கிறது. ஆதாரம் இருக்கட்டும், சுமக்குதா இல்லையா? தர்மம் செய்வதற்கு ஆதாரம் இருக்கிறது, அதனால் நாங்கள் செய்யலாம் என்கிறோம். சரி, ஆதாரம் இருக்குது, செய்றீங்க. ஒரு ஆத்மான் சுமை இன்னொரு ஆத்மா சுமக்குதா இல்லையா? அப்பயே அந்த வசனத்தை ஓதுறீங்க. அப்படி கேட்கணும் நீங்க. இதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்குது, குர்ஆனுக்கு ஆதாரம் இல்லைங்கிறீங்களா? ஆதாரம் இல்லைங்காதீங்க, ஆதாரம் என்னன்னு கேளுங்க, நாங்க தர்றோம் ஆதாரம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இக்ரவு யாசின் அலா மௌத்தாக்கும், உங்களில் முன் சென்றவர்களுக்கு யாசின் சூராவை ஓதுங்கள். அபூ தாவூதிலே இப்னு மாஜாவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், ஒருவர் குர்ஆனை ஓதி அதன் வழி நடந்தால் அவருடைய தாய்க்கும் தந்தைக்கும் கிரீடம் அணிவிக்கப்படுகிறது. ஒருவர் ஓதுகிறார், பெற்றோருக்கு இந்த சிறப்பு என்றால் ஓதிய அந்த நபருக்கு என்ன சிறப்பு இருக்கிறது என்பதை நீங்களே யூகித்துக் கொள்ளுங்கள் என்றார்கள் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஹதீஸ் அகமதிலே அபூதாவுதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பிள்ளை ஓதுறாரு, தாய்க்கும் தந்தைக்கும் கிரீடம் அணிவிக்கப்படும் சொன்னா பிள்ளை ஓதுனது வாப்பா அம்மாவுக்கு போய் சேர போய் தானங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒருவரை நீங்க அடக்கம் செஞ்சுட்டா அவருடைய தலைமாட்டு பக்கம் வந்து சூரத்துல் பக்கராவுடைய ஆரம்பத்தை ஓதுங்க, கால்மாட்டு பக்கம் வந்து சூரத்துல் பக்கராவுடைய கடைசியை ஓதுங்கிறாங்க. இந்த ஹதீஸை இமாம் பைஹக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஷுஅபுல் ஈமான்ங்கிற ஹதீஸ் கிதாபுல பதிவு செஞ்சிருக்கிறாங்களா இல்லையா? எல்லாம் ஹதீஸ் கிதாபுகள் தானே. இப்ப இதெல்லாம் குர்ஆன் ஓதி மையத்துக்கு ஓதலாம் ஓதலாம் இருக்கும் பொழுது அது என்ன அப்ப ஆதாரம் இல்லைன்னு ஏன் சொன்னீங்க? உடனே ஒரு ட்ரேட்மார்க் ஒரு பதில வச்சிருப்பாங்க இவங்க. என்ன தெரியுமில்ல, இது வந்து லைஃபான ஹதீஸ் அப்படின்னு ஒரு விளக்கம் சொல்லுவாங்க. நான் லைஃபை பத்தி நீங்க பேசவே கூடாதுங்கிறேன். நான் ஏன் நெஞ்சில கை கட்டியல அது என்ன சையான ஹதீஸா நிரூபிக்க முடியுமா? சையான ஹதீஸ் நிரூபிச்சிருக்க 1 லட்சம் ரூபாய் பரிசு நான் தர்றேன். அது லைஃபான ஹதீஸுங்க, அது தூக்கி வச்சுக்கிட்டு நெஞ்சில கை கட்ட வேண்டியது. நம்ம ஒரு ஹதீஸ் கொண்டு போனா அது லைஃபுங்கிறது. நீங்க நெஞ்சில கை கட்டுற வரைக்கும் லைஃப்ங்கிற பேச்சே எடுக்கக்கூடாது, மூச்சு விடக்கூடாது. நீங்க நெஞ்சில கை கட்டுறீங்களா அதை விட்டுருங்க, கீழே இறக்கிருங்க, அப்ப சொல்லுங்க நீங்க கொண்டு வர எல்லாம் லைஃப், நாங்க பதில் சொல்றோம். அது வரைக்கும் நீங்க சொல்லவே கூடாது. ஏன் தெரியுமா? இந்த அலா சத்ரிஹி அப்படின்னு வருதுல்ல, அந்த ஹதீஸ் இப்னு ஹுசைமாவோட இருக்குது. அந்த இப்னு ஹுசைமால ஹதீஸ் பக்கத்திலே எழுதி வச்சிருக்கிறாங்க அந்த ஹதீஸுடைய தரம் என்னன்னு. இது லைஃபான ஹதீஸ். ஏன்னா அறிவிப்பாளர் வரிசையிலே முஹம்மது என்பவர் இடம்பெறுகிறார். அவர் செய்யுல் ஹிஃப்தி மனன சக்தி சரியில்லாதவர். எங்க இருக்கு? எந்த கிதாபுல ஹதீஸ் எடுத்தாங்களோ பக்கத்தே எழுதி வச்சிருக்கிறாங்க இது லைஃபான ஹதீஸ். அதை ஏன் தூக்குனீங்க? நீங்க தான் ஆதாரபூர்வமான ஹதீஸை தான் பின்பற்றுவோம். இது வெறும் வார்த்தை, அவர்களின் வாழ்க்கையில் இல்லை. வாழ்க்கையில என்ன லைஃப் தான். சோ உடனே இது லைஃப் தான், நாங்க இந்த அகமதுல ஒரு ஹதீஸ் இருக்குது, அதை வச்சுதான் நாங்க இப்படி செயல்பட்டு இருக்கோம். அகமதுல ஹதீஸ் இருக்க, அதுல இதை விட லைஃப் அது அதுல இருக்கு. ஏன்னா அதுல குபைசா என்பவரும் இடம்பெறுகிறார், சிமாக் என்பவரும் இடம்பெறுகிறார், ரெண்டு பேரும் பிரச்சனைக்குரியவர் இடம்பெறுகிறார்கள் அதுல. அதனால நெஞ்சுக்கு மேல கை கட்டுவதுங்கிறது ஆதாரபூர்வமான ஹதீஸே இல்ல, பலவீனமான ஹதீது. பலவீனமான ஹதீஸை வலுக்கட்டாம பிடிச்சுக்கிட்டு நெஞ்சுக்கு மேல கை வச்சுக்கிட்டு நாங்க சொல்ற ஹதீஸை போய் லைவ்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, இனிமே லைவ்ங்கிற வார்த்தை எடுக்க கூடாது. நெஞ்சில கையை எடுக்க அப்புறம் சொல்லுங்க, அப்புறம் நாங்க ஒப்புக்கொள்வோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார்? அவர்களுக்கு இரண்டு கைகள் உண்டு, நமக்கு ரெண்டு கைகள். அதுலதான் அதனாலதான் நம்ம சொல்றது விளக்கம் தெரிஞ்சவங்ககிட்ட போய் எதையும் கேளுங்கன்னு சொல்றது. அதனாலதான். சும்மா குர்ஆன் ஹதீஸ் சொல்லிவிட்டா மட்டும் போதுமா? ரெண்டை காமிச்சிட்டா போதுமா? ஒரு ஸ்கூல்ல ஒரு மாணவன் சாரை பார்த்து சார் இப்படின்னா அதுக்கு அர்த்தம் வேற. ஒரு எலெக்ஷன்ல அரசியல் கட்சி இப்படி காமிச்சுக்கிட்டே போகும், அதுக்கு அர்த்தம் வேற. இவங்க இப்படி ரெண்டை காமிக்கிறாங்க, அர்த்தமே வேற. என்ன? ஒண்ணு இப்னு தைமியா, இன்னொன்னு முகமது அப்துல் வஹாப். அதுதான் உண்மை. இந்த ரெண்டு பேரும் அந்த காலத்துல பிரச்சனை, குழப்பம், முஸ்லிம்கள் மத்தியில வேற்றுமை, வேறுபாடு எல்லாம் உண்டு பண்ணுவாங்க. அந்த கொள்கையை தான் இப்ப மக்கள் மத்தியில் சொல்றாங்க. குர்ஆன் ஹதீங்கிற சாயம் பூசி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா நேரடியா சொன்னா ஒரு ஆள் கூட அவங்க பின்னால இருக்க மாட்டாங்க. அதுக்கான குர்ஆன் ஹதீஸ், குர்ஆன் ஹதீஸ், குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் இவருடைய கொள்கைக்கும் சம்பந்தம் இல்லை. Ahle-Sunnah Wal Jamaah தான் உண்மையில் குர்ஆனையும் ஹதீஸையும் புரிந்து நடந்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் 100க்கு 100 உண்மைங்கிறத நம்ம மனசுல நிலை நிறுத்த வேண்டும். இன்னொரு பாருங்க, தெரிஞ்சவங்க கிட்ட தான் கேட்கணும். ஏன் சொல்றோம்? அவங்களுக்கே தெரியாது, எப்படி மத்தவங்களுக்கு சொல்லுவாங்க? ஒரு கண் டாக்டருங்க, அவர்கிட்ட ஒரு ஆள் போனார். பெஞ்சில் உட்கார வச்சாரு டாக்டர், மருந்து ஊத்தினாரு. எப்படி இருக்குன்னு கேட்டாரு. இந்த ஆள் சொன்னா இனிக்குது டாக்டர். எனக்கு இனிக்குதா? ஏன் கண்ணுல ஊத்துனா எரியும் அல்லது குளிர்ச்சியா இருக்கும், எப்படி இருக்குன்னு கேட்கிறேன், இனிக்குதுங்கிற. அதுக்கு அவன் சொல்றான், நீங்க எங்க டாக்டர் என் கண்ணுல மருந்து ஊத்துனீங்க, என் வாயில ஊத்திக்கிட்டே இருக்கிறீங்க அப்படிங்கிறான். அந்த டாக்டருக்கு கண்ணது வாயதுன்னு தெரியல. அவர்கிட்ட போய் இந்த ஆள் ட்ரீட்மெண்ட்டுக்கு போறாரு. இப்ப இவன் நிலைமை என்ன ஆகும்? அதே டாக்டர் இன்னொரு ஆள் போனான். டாக்டர் எதை பார்த்தாலும் எனக்கு ரெண்டு ரெண்டாவுல தெரியுது அப்படின்னா. போனது ஒரு ஆளு தான். டாக்டர் அவனை பார்த்து கேட்கிறாரு, இதை சொல்ல ஏன் 4 பேர் வந்தீங்க அப்படிங்கிறாரு. அவருக்கு இப்ப எதை பார்த்தாலும் 4 நாளா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அவர்கிட்ட போறாரு இவரு. இப்படி இருந்தா என்ன ஆகும் கதை? அமெரிக்காவுல ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டலுங்க, அதை பார்வையிடுறதுக்கு ஜனாதிபதி போறாரு. ஓரளவுக்கு குணமான ஒரு ஆள், வார்த்தைகள் அர்த்தம் தெரியலையே, இருக்கிறத இருக்கிற மாதிரி சொல்ல தெரியலையே, தேவைப்பட்டா இணைச்சி ஃபிட் பண்ணி சேர்த்து இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, இதுவா குர்ஆனையும் ஹதீஸையும் பின்பற்றுகின்ற அழகு? ஆனா அவுசன பாருங்க எப்படி இருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறு, நாம் வேறு. அவர்கள் நம்மை போன்றவர்கள் அல்ல. அவர்களுக்கு 2 கைகள், நமக்கு 2 கைகள். அதுல வேணா ஒற்றுமை இருக்கலாம். கையினுடைய தரம் ஆற்றல் என்று வருகின்ற போது அந்த கை வேற, நம்ம கை வேற. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்து, யார சொல்லலாம், உங்களுடைய ஹதீஸை கேட்கிறேன், ஆனா மறந்து போயிருது, நான் மறக்காம இருக்கணும், நல்ல ஞாபக சக்தி வேணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, நீங்க மேல போட்டுக்கிற அந்த துண்டை எடுத்து கீழே விரிங்கன்னாங்க. விரிச்சாங்க அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. கரஃப பியதிஹி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய கையால் இப்படி அள்ளி போட்டாங்க. பின்பு இதை மடிச்சு வச்சுக்கிறீங்க அப்படின்னாங்க. நான் இப்ப இதை வந்து அப்படியே மடிச்சு என் நெஞ்சோட அணைச்சுக்கிட்டேன். அதுக்கு அடுத்து எந்த ஹதீஸை கேட்டாலும் அது என்னுடைய உள்ளத்திலே ஆழமாக பதிந்து போய்விடும், நான் ஒரு காலும் மறப்பதே இல்லை என்கிறார்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இப்போ வந்த தோழருக்கு ஞாபக சக்தி வேணும். இப்பெல்லாம் ஞாபக சக்திக்கு மருந்து வருது, அது வருது, இது வருது, அது வேற விஷயம். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட முறையிட்ட உடனே எப்படி அங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க? கையால இப்படி அள்ளி போடுறாங்க. அந்த துண்டுல என்ன இருந்துச்சு? கையில ஒண்ணும் கிடையாது. துண்டை விரிக்க சொன்னாங்க, இந்தாங்க, ஒண்ணுமே இல்லை. இதுதான் இறைத்துவ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மடிக்க வச்சு சொன்னாங்களா, அந்த துண்டுல என்ன இருந்துச்சு? ஒண்ணும் கிடையாது. ஆனால் எதை கொடுக்க வேணுமோ கொடுத்து விட்டார்கள் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்ப நம்ம செய்ய முடியுமா? இந்த ஹதீஸ் அங்கே எங்கேயுமா இருக்கு, புகாரில் தானே இருக்கிறது. ஃபர்ஸ்ட் புகாரியை படிக்கட்டேன். நாங்க புகாரியை தான் பின்பற்றுவோம், அது சொல்லிக்கிட்டு இருக்க கூடாது. ஒரு தடவையாவது புகாரி ஆரம்பிச்சா கடைசி வரைக்கும் டிரான்ஸ் தான் படிச்சு முடிச்சிடணும், அப்புறம் இங்க விவகாரம் பண்ணணும். ஒரு தடவை கூட படிக்கலங்க இது வரைக்கும். குர்ஆன் ஹதீஸ்ல பிரச்சனை பண்றாங்களே தவிர அவங்கள்ட்ட போய் புகாரி ஆரம்பிச்சா கடைசி வரைக்கும் ஒரு தடவை டிரான்ஸ்ஃபர் படிச்சான்னு கேளுங்க, இல்ல, பூஜ்ஜியம் தான். அதுல பிரச்சனை பண்றதுதான் விவகாரம். நான் சொல்றேன், பிரச்சனை பண்ற நேரத்துல ஹதீஸ் எடுத்து படிங்கிறேன். பிரச்சனை பண்ண மாட்டீங்க, ஏன்? உங்களுக்கு உண்மை தெரிஞ்சிடும். விவரம் வருதுன்னா உண்மை தெரிஞ்சிடும்.
இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்க, ஒண்ணுமே இல்லாமலேயும் கொடுக்கிறார்கள். இதுதான் அவருடைய கையினுடைய தரம். நாம் அப்படி செய்ய கூடாது. நம்மகிட்ட ஒரு ஆள் கடன் கேட்டான்னு வச்சுக்கிறோங்க, எனக்கு 100 ரூபா கடன் தாங்க அப்படின்னு, இருந்தா கொடுக்கணும், இல்லைண்டா இல்லைன்னு சொல்லி பண்ணணும். அதை விட்டு விடு, 100 ரூபா கடன் வேணுமா பாய் உங்களுக்கு? உடனே கையை வந்து சட்டப்பைக்குள் விட்டு வெறும் கையை எடுத்து இந்தாங்கன்னு சொன்னோம்னு வச்சுக்கிறோங்க, அடிச்சு போடுவோம் அந்த ஆளு. ஏன் என்ன விளையாடுறிய?